வணக்கம். Makkal Sattam News. Salem மாவட்டம் அகரம் வெள்ளாஞ்செட்டியார் சமூகம், மகுடஞ்சாவடி, கூடலூர் குன்னிப்பாளையம் நாகேந்திர மகரிஷி கோத்திரம் ஸ்ரீ புடவைக்காரி வீரமாத்தி அம்மன் கோவில் திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கணபதி ஹோமம் மற்றும் புண்ணியதானம் செய்து ஸ்ரீ விநாயகருக்கு சிறப்பு அலங்காரத்துடன் அபிஷேக தீப ஆராதனை நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ கன்னிமாருக்கு அபிஷேக ஆராதனை மிக சிறப்பாக நடைபெற்றது. பச்சை பந்தலில் இருந்து தீர்த்த குடம் பூஜை கூடையுடன் பம்பை அடித்து கோவிலுக்கு அழைத்து வந்தனர். இதில் மகா கணபதிக்கு குலதெய்வ பங்காளிகள் திருவிளக்கு போட்டு வேண்டி வழிபட்டனர். இந்நிகழ்வில் ஸ்ரீ புடவைக்காரி வீரமாத்தி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இத்திருவிழாவில் திரளான குலதெய்வ பங்காளிகள், மாமன் மைத்துனர்கள், உறவினர்கள், நண்பர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இதில் செயற்குழு உறுப்பினர்கள் தலைவர் பெருமாள், செயலாளர் பழனிசாமி, பொருளாளர் சுரேஷ்குமார், துணைத் தலைவர்கள் ஜெயவேல், சண்முகசுந்தரம், அண்ணாதுரை, ரம்யா சேகர், துணை செயலாளர்கள் கோபால், பாலசுப்பிரமணியம், பழனிசாமி, துணை பொருளாளர்கள் நடராஜன், வேலுமணி, கோவிந்தராஜன், ஒருங்கிணைப்பாளர் பரமானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இத்திருவிழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள்.
அந்த பையன் எங்க? ஏங்கண்ணே போட்டோ எடுக்கக்கூடாது. ஆமா, அவ வந்து இவரு என்னமோ சொல்லுவாங்க, அது என்னடா சொல்லுவாங்க?
டிவியில போடுறதுங்க.
இல்ல, விளம்பரம் என்னமோ சொல்லுவாங்க, அவங்க எடுக்கிறாங்க. இது டிவியில வரும்போது
தேங்காய் பழம்.
பாட்டம்பாட்டியாவுடைய கோயில், என் பாட்டம்பாட்டியா வந்து குலத்து கோயில். என் பாட்டம்பாட்டியா வந்து இந்த கோயிலை வந்து உருவாக்குனாங்க. அதுக்கு பிற்பாடு நாங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆடி மாதம் வியாழக்கிழமை வெள்ளி பதினெட்டு கழிச்சு வியாழன் வெள்ளி இதில் பூஜை பண்ணுவோம். நம்ம மக்கள், அதாவது சம சமுதாய மக்கள் வந்து எல்லாமே வருவாங்க. ஒரு வேளை சாப்பாடு உண்டு.
வேப்பந்தழை அது மூணையும் அந்த சீலையில் இதெல்லாம் வச்சு இந்த வருஷம் வச்சு நாங்கள் மடிச்சு வைப்போம். அடுத்த வருஷம் சாமி கும்பிட வரும்போது வியாழக்கிழமை காலைல ஏழு மணிக்கு உரிய வைப்போம். அப்போ வந்து அந்த ஒரு ஒரு தலை பூணு வந்து விளைஞ்சிருக்கும். பசும்பு குழந்தைங்களுக்கு வாங்கிட்டு போவாங்க. வேப்ப வேப்பந்தழை வந்து பசுமை மாறாது இருக்கும். அதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. அந்த ஒரு தலை பூண்டு வந்து விளைஞ்சிருந்தால் எல்லா பங்காளிகளும் அனைத்து சமுதாய நம் சமுதாய மக்கள் அனைவரும்.